ஹாய் எவ்ரிஒன், நான் உங்க டாக்டர் தினேஷ் பேசுறேன், homeopathy கன்சல்டன்ட். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா skinproblem, அதாவது தோல் நோய் பத்தி தான் பார்க்க போறோம். சின்ன வயசுல இருந்து மோஸ்ட் காமனா எல்லாருக்கும் வர்றது பாத்தீங்கன்னா skinproblem தான். ஸ்கின்னோட ஃபங்க்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாடியில வந்து ஃப்ளூயிடை ஹோல்ட் பண்ணும், பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணும், ஃபங்கை, வைரஸ் இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல போகாம தடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னு தான். ஸ்கின் ப்ராப்ளத்துக்கான காசஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இன்ஃபெக்ஷன், அதாவது பாக்டீரியா, ஃபங்கை, வைரஸ் இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல போகும்போது skinproblem வரும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா allergic reaction like pollen, dust இந்த மாதிரி கிரானிக் எக்ஸ்போஷர் ஆகும்போது நமக்கு skinproblem வரலாம். மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா family history of inherited disease இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து skinproblem வரலாம். நாலாவதா வந்து பாத்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதாவது பியூபர்ட்டி அட்டைன் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஆக்னி, பிம்பிள்ஸ் வந்து மோஸ்ட் காமனா இருக்கும். இது ஒரு பிசியாலஜிக்கல் ப்ராசஸ் தான். ஸ்கின் ப்ராப்ளத்துக்கான அறிகுறி பாத்தீங்கன்னா இச்சிங் இருக்கும், ரெட்னஸ் இருக்கும், ரேஷஸ் இருக்கும், பிம்பிள்ஸ் இருக்கும், பம்ப்ஸ் இருக்கும், ஃபிளேக்ஸ் இருக்கும். இதெல்லாம் most common skin skinproblem நமக்கு வராம எப்படி தவிர்க்கலாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நல்லா தண்ணி குடிங்க. ஒரு நாளைக்கு மூணுல இருந்து நாலு லிட்டர் தண்ணி குடிங்க. ஏன்னா டீஹைட்ரேட் ஆகாம நம்ம பாடியை நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க யூஸ் பண்ண சோப்போ டவலோ ட்ரெஸ்ஸோ போடுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா chronic exposure of detergent, soap இதெல்லாம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நாலாவதா வந்து பாத்தீங்கன்னா டெய்லி குளிங்க. அஞ்சாவதா வந்து பாத்தீங்கன்னா கை காலை வந்து எப்பவும் வாஷ் பண்ணுங்க. ஆறாவதா வந்து பாத்தீங்கன்னா தூங்குங்க. ஒரு நாளைக்கு ஆறுல இருந்து எட்டு மணி நேரம் தூங்கணும். ஸ்ட்ரெஸ் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப யோசனை இருந்ததுன்னா அதனாலயும் skinproblem வரும். ஏன்னா நம்ம மனசுல வந்து சோகம், துக்கம், கவலை, கஷ்டம் ஏதாவது யோசனை அதிகமா இருக்கும்போது ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகுது பாத்தீங்கன்னா ஸ்கின்னு தான். ஸ்கின்ல காமனா வர நோய் வந்து பாத்தீங்கன்னா acne, pimples, eczema, psoriasis, dandruff, alopecia, lichen planus, eczema, fungal infection, warts இதெல்லாம் தான் மோஸ்ட் காமனா வரும். ஸ்கின் ப்ராப்ளத்துக்கான ட்ரீட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னா ஒரு டேப்லெட் சாப்பிடணும், ஒரு ஆயில்மெண்ட் போடணும், ஒரு சோப் யூஸ் பண்ணணும். ஆனா அது என்ன ஆகும்னு என்னைக்கு அது யோசிச்சிருக்குமா? skinproblem வந்து இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ஆயில்மெண்ட் வந்து அப்ளை பண்றோம்னா அது என்ன ஆகும்னா அப்போதைக்கு குறையும். ஆனா வந்து அது உள்ள போயிட்டு அடுத்த வாட்டி இன்னும் அதிகமா வரும். அது நம்ம கியூர் பண்ணல, அது ஒரு சப்ரஷன் பண்றோம். நம்ம homeopathy மெடிசன் சாப்பிடும் போது என்ன ஆகும்னா அது உள்ள இருக்க ப்ராப்ளமும் சரியாகும், வெளியவும் சரியாகும். அதுக்கான இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு தண்ணி போயிட்டே இருக்கு, அதை நம்ம அடைச்சோம்னா என்ன ஆகும்? அடுத்த வாட்டி பீச்சிட்டு அடிக்கும்ல, அந்த மாதிரி தான் இந்த இச்சிங்கும். நம்ம இச்சிங் சரி பண்றோம்னு நினைச்சு ப்ராப்ளத்தை இன்னும் அதிகப்படுத்துறோம். இந்த ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு வராம இருக்கணும் பாத்தீங்கன்னா homeopathy மெடிசன் சாப்பிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபார் மோர் அப்டேட்ஸ் என்ன நீங்க ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.